இயக்குனர் கமலநாதன் புவன்குமார் இயக்கத்தில் கே எஸ் ஆர் பிலிம்டாம் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் படம் பாய். இதில் ஆதவ ஈஸ்வரா கதாநாயகனாக அறிமுகமாகியுள்ளார். பாய் படத்தினுடைய ட்ரெய்லர் லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு. இதுல சிறப்பு விருந்தினர்களாக ப்ரொடியூசர் மற்றும் ஆக்டர் கே ராஜன், இயக்குனர் பேரரசு, நடிகர் லொல்லு சபா நாயகன் ஜீவா மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
பாய் படம் நான் ரொம்ப நாளாக எனக்கு நான் சொன்னபடி அவங்க ரெண்டு பேரும் என்ன பிரதர்ஸ் தான். நான் ரொம்ப நாளாக ட்ராவல் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்ல படம். ஆனால் இந்த நேரத்தில் நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். நல்ல படங்கிறது வந்து சினிமாவில் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னு தெரில. இப்போ வசூல் பண்ணுற படங்கள் மட்டும்தான் மக்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. ஆனால் இந்த நல்ல படத்தை நம்ம எங்கே கொண்டு போய் சேர்க்குறது, அதை நம்ம நல்ல படத்தை எங்கே கொண்டு போய் சேர்க்குறதுன்னு தெரியல. சினிமா எல்லாருக்கும் பிடிக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்காக சினிமாவில் நான் கஷ்டம்னு சொல்கிறது வந்து காலம்தான். ஒருத்தன் படம் எடுக்கணும், டைரக்டர் ஆகணும், ஆர் ப்ரொடியூசர் ஆகணும், ஆக்டர் ஆகணும்னு நினச்சாங்கன்னா காலங்கள் தாண்டி வரணும். அது குடும்பத்தில் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு கஷ்டம் இருக்குது. கஷ்டத்தை கூட ஈஸியாக தாங்கிடலாம். அதுக்கப்புறம் நமக்கு தேவையே படாத அவமானம்னு வந்து சேரும். அதை தாங்கிறது ரொம்ப கஷ்டம். அதையும் தாண்டி ஒரு படத்தை ரிலீஸ், இந்த மாதிரி ஒரு ட்ரெய்லர் லான்ச், இது ஒரு பெரிய சந்தோஷம் தான் நினைப்போம். ஆனால் இதுக்கு அப்புறம் கிடைக்கக்கூடியது என்னன்னு யாருக்குமே தெரியாது. ஒரு படத்தை ஜெயிக்கிறதுங்கிறது என்ன நல்ல படம் தான். அதுக்கப்புறம் அது எங்கே போய் சேருது, எப்படி சேருது, அந்த பணம் திரும்பி வருதான்னு கேட்டால் யாருக்குமே தெரியாது. நூறில் ஒரு படம் தான் ஜெயிக்குது. ஆனால் அந்த படமும் நல்ல படமான்னு கேட்டால் வசூல் கிடச்சிரும், ஆனால் ஜெயிக்கிறது கிடையாது. ஸோ இது ஒரு இந்த மாதிரி ஒரு சினிமாவோட கஷ்டத்தை தீர்க்க முடியுமான்னு தெரில. ஆனால் அதை பற்றி பேசிகிட்டா இருப்போம். எப்பமா ஒரு நாள் தீரும். அது வரைக்கும் நம்ம கஷ்டப்பட்டு படம் எடுக்கவங்க எடுத்துகிட்டே தான் இருப்பாங்க. இந்த படமும் ஜெயிக்கிறங்கிற நம்பிக்கையில் இருக்கிறோம். கண்டிப்பாக ஜெயிக்க எல்லோரும் ட்ரை பண்ணுவோம்.